எடப்பாடிலாம் ஒரு ஆளா சார்? இவர் எவ்வளோ பெரிய தலைவர். நான் சொன்ன ஜெயலலிதாவே உருவாக்கணும்னா ஆமாம் சார்ன்றாங்கள. கச்சத்தீவு பிரச்சனை ஜெயலலிதா எந்திரிச்சு பேசுகிறாங்க, பேச முடியாமல் திரும்பி போகிறாங்க துரைமுருகன் பொன்முடி எல்லாம். அப்போ சொல்கிறாங்க அவங்க, இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் எதுவும் செய்ய வேண்டாம், கச்சத்தீவு பிரச்சனையும் டாஸ்மாக் பிரச்சனையும் பேசினால் போதும், அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள். இவங்க சொல்கிறாங்கல்ல, தம்பி வா தம்பி ரயான் பண்டை படைக்கஞ்சான் ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்கல்ல, அதே ஜெயலலிதா தான் 2012 இவர்கிட்ட இருந்து எல்லா பொறுப்பும் பிடிங்கிட்டு இவர் சாதாரண எம்எல்ஏ வச்சுட்டாங்க. எம்ஜிஆர்ட்டெல்லாம் ரூட்டு போடல, ஜெயலலிதாட்ட ரூட்டு போட்டார். இன்றைக்கி ரூட்லாம் யாரும் போடுறதில்ல, நீங்கள் நான் கூட போட்டுடலாம், கூகுள் மேப் வச்சு போட்டுடலாம். அது சாதாரண ஆள் சொன்னால் கூட நம்ம ஏற்றுக்கலாம். இப்போ கட்சியுடைய மாநில பொறுப்பில் இருந்துக்கிட்டு அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த வேலையை எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்கிறேன்னா, நாளைக்கு உங்கள் கட்சியில் இதே மாதிரி பண்ணால் என்ன பண்ணுவீங்க?
Aram Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியல் நிகழ்வு குறித்து பேச நம்மிடையே இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலிஃப் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக அதிமுக கூட்டணி உருவாகி 8 மாதங்கள் ஆச்சு. திமுக கூட்டணி அங்க வலுவா இருக்கு. 8 மாதங்கள் ஆனதுக்கு பிறகு பெருசா கூட்டணி எதுவும் நான் சேரல. இந்நிலையில வந்து 2016 இருந்தே அதிமுக பெரிய வெற்றி எதுவும் ஈட்டல தேர்தலில். அப்படி இருக்கும்போது sengottaiyan மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு மூத்த தலைவர் வந்து தவெகல சேர்றது அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவா இருக்குமா?
sengottaiyan எங்கே இருந்தார்? எங்கே இருந்து எங்கே போனார்? ரொம்ப அதிமுக இல்லையே, அதிமுக விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. வெளியில இருந்து தானே போகிறார். இது ஒன்று. ரெண்டாவது, அதிமுக கூட்டணிக்குள்ளே யாரும் வரலை. தேர்தலுக்கு இன்னும் ரொம்ப நெருக்கத்தில் தான் அந்த மாதிரி கூட்டணி இல்லாமல் என்டிஏ கூட்டணிக்குள்ள இவர் அன்புமணி ராமதாஸ் வர்றதுன்றது கிட்டத்தட்ட உறுதி. இந்த கூட்டணி வந்துடும். இவர் கரூர் பிரச்சனையில் விஜய பேச்சுவார்த்தை நடத்தினார் என்டிஏக்குள்ள வர்றதுக்கு. அதுக்கு பிறகு
நீங்க எப்படி சொல்றீங்க? ஆனா தேமுதிக வந்து திமுக பக்கம் தான் போகுதுன்னு சொல்றாங்க.
அது நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் இப்போ கேட்டீங்கல்ல, அதிமுக ஒன்றும் இல்லை, வெற்றி இல்லை, அது இல்லை, தொடர் தோல்வி அதுன்னு இந்த நரேட்டிவ் இருக்குல்ல. நேற்று பார்த்தீங்கன்னா எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவும் ஏதோ sengottaiyan ஒரு ராஜகுரு மாதிரியும் ஒரு அக்ரெசிவ் லீடர் மாதிரியும் அவர் அப்படியே தூக்கி நிறுத்துற மாதிரியும் தூக்கி நிறுத்துகிற அளவுக்கு அந்த கட்சி தவெக இருக்கிற மாதிரியும் ஒரு இதை செட் பண்ணாங்க. இன்னும் சிலர் பிஜேபியை விரும்பாத மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் இது வேற லெவலில் இருக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க. இங்கே எப்படின்னா, ஒரு விஷயத்தை யார் சொல்கிறாங்க, எப்படி அதை நரேட்டிவ் செட் பண்ணப்படுதுன்றது தான். டிஎம்கே உடைய நரேட்டிவ்னா ஏடிஎம்கே பலகீனமாக இருக்குன்னு நரேட்டிவ் செட் பண்ணும். அப்போ என்ன ஆகும்னா, இன்னைக்கு கூட போலவரத்தில் ஒருத்தர்ட்ட பேசிட்டு வரேன், அவர் சொல்கிறாரு ஒரு பப்ளிக், எடப்பாடிலாம் ஒரு ஆளா சார்? இவர் எவ்வளோ பெரிய தலைவர். நான் சொன்ன ஜெயலலிதாவே உருவாக்கணும்னா ஆமாம் சார்ன்றாங்கள. எவ்வளோ பெரிய தலைவர், அவரை போய் அப்படி இப்படின்றாங்க.
சீனியரிட்டிலாம் இங்கே கணக்கு இல்லை. அப்படி பார்த்தா முத்துசாமி எல்லாருடைய சீனியர் தான். சீனியாரிட்டி வந்து எங்கே ஜெயிக்கும்? அப்படி பார்த்தா நீங்கள் இவர் யார்? இவர் எல்லாருடைய சீனியரா? உதயநிதி மோஸ்ட் சீனியர்னா துரைமுருகன் தானே, அவருக்கான துணை முதல்வர் கொடுக்கணும். ஸ்டாலினா இவருக்கு சீனியரா? அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா துரைமுருகனோட ஸ்டாலின் கம்மி தான், 68ல் வந்திருக்கலாம். ஆனால் துரைமுருகனுடைய இது வந்து வேற. அதனால அதெல்லாம் கட்சியில தான். ஜெயலலிதா 82 கட்சியில் கொண்டு வராங்க. ஆரம்பிக்கிறப்ப 70ல இருந்தார். யாரை வந்து மக்களை ஏற்றுட்டாங்க, யாரை வந்து நல்லா இது கொண்டு போகணும், யார் ஸ்டெப்பாக இருக்க முடிஞ்சிருக்கு. ஆரம்பிக்கிறப்ப கட்சி ஆரம்பிட்டு டிஎம்கே கொடுத்து கூட்டணி போவார். தலைமை பண்புன்றது சீனியாரிட்டி ஜூனியர் இதெல்லாம் கணக்கு இல்லை. தலைமை பண்புன்றது தனி. 82ல் வந்த ஜெயலலிதா, திரைத்துறையிலிருந்து வந்த ஜெயலலிதா, நீங்கள் அவங்களுடைய அக்ரெசிவ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 96க்கு பிறகு அவர்கள் முதலமைச்சராக இருந்த பீரியட்லாம் நீங்கள் அவங்க எந்திரிச்சு நின்று பேசுனாங்கன்னா இவர்களால் பேச முடியாது. துரைமுருகன் கூட ஓடிட்டார். கச்சத்தீவு பிரச்சனை ஜெயலலிதா எந்திரிச்சு பேசுகிறாங்க, பேச முடியாமல் திரும்பி போகிறாங்க துரைமுருகன், பொன்முடி எல்லாம். அப்போ சொல்கிறாங்க அவங்க, இப்போ கூட அந்த வீடியோ இருக்கும், பேரவைத் தலைவர் அவர்களே, இவர்களை வெளியேற்ற வேண்டும் என்றால் எதுவும் செய்ய வேண்டாம், கச்சத்தீவு பிரச்சனையும் டாஸ்மாக் பிரச்சனையும் பேசினால் போதும், அவர்களாகவே வெளியேறி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி சிரிப்பாங்க. இவங்களால பதில் சொல்ல முடியாம மறுநாள் கலைஞர் அறிக்கை மூலியமா பதில் சொல்றாரு. அப்ப கலைஞர் வரமாட்டார் சட்டசபைக்கு. இதுதான் ஜெயலலிதா. அவன் நடிகை தானே, எப்படி இந்த அளவுக்கு நாலேஜை வளர்த்துக்க முடியாது? எவ்வளோ தூரம் நீங்கள் பயிற்சி எடுக்கிறீங்களோ, சிலர் எத்தனை வருஷம் இருந்தாலும் அவர்களால் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அவர்கள் முயற்சி எடுக்க மாட்டாங்க. நம்ம மேட்டருக்கு வந்தாங்க. அப்போ இங்கே நரேட்டிவ் எப்படி செட் பண்ணப்படுதுன்னா, அதிமுகவை பலகீனமாக காமியும். அதற்கு மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லாமல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பாஜகவை பிடிக்காத பத்திரிகையாளர் இருக்காங்கல்ல, அவர்கள் எல்லோருமே டிஎம்கேயும் பிடிக்காது, ஆனாலும் sengottaiyan தவெக வெயிட்டு வந்துட்டாரு அப்படின்னு அவங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. ஆனால் இயல்பாக நான் கேட்குறேன் பாருங்க, sengottaiyan ஜெயலலிதா பீரியட்லையும் சரி, இவங்க சொல்கிறாங்கல்ல தம்பி வா தம்பி ரயான் பண்டை படைக்கஞ்சான் ஒரு வீடியோ எடுத்து போடுறாங்கல்ல, அதே ஜெயலலிதா தான் 2012 இவர்கிட்ட இருந்து எல்லா பொறுப்பும் பிடிங்கிட்டு இவர் சாதாரண எம்எல்ஏ வச்சுட்டாங்க. ஜெயலலிதா இறக்குற வரையிலும், அதாவது அந்த டென்னர் முடிஞ்சு 2016 எலெக்ஷன்லேயும் ஜெயிச்ச பிறகு இவர் அமைச்சராக்கலாம். இதுதான் ஜெயலலிதா இவர் வச்சிருந்த இடம். அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஜெயலலிதா வந்து மதித்த தலைவர் தம்பி விடாமனா ஜெயலலிதா கடைசி காலத்தில் கிட்டே சாக்கியா
அப்படி பார்த்தா எடப்பாடி விட sengottaiyan ஒரு பக்கத்துல வச்சுதான் இருந்தாங்க ஜெயலலிதா. அதையும் நம்ம பார்க்கணும்ல.
பக்கத்துல எங்கே வச்சாங்க? அதான் சொல்கிறேன் நான், 2012க்கு அப்புறம் இவர் ஒதுக்கிட்டாங்க, அமைச்சராக கொடுக்கலன்றா. இவர் பொதுப்பணித்துறை அமைச்சருங்க, சாலை இது பொதுப்பணித்துறை அமைச்சர் எடப்பாடி, 5 பேரில் ஒருத்தர் இவர்.
அதனால அந்த மாதிரிலாம் நீங்கள் இது பண்ண முடியாது. இவரை வந்து இவருடைய கேரக்டர் தான் சரியில்லைன்னு ஒதுக்கி வச்சுட்டாங்க. சுத்தமாக அமைச்சரவே இருக்கவே இல்லை. இவங்க தான் இவர் அமைச்சராக்குனாங்க. இன்னொன்று சொல்கிறாங்க, எம்ஜிஆர் காலத்தில் இருந்ததுன்னு. எம்ஜிஆர் காலத்தில் சின்ன பையன், 27 வயசு பையன் திருநாவுக்கரசர் தொழில்துறை அமைச்சராக்குனார். ஆனால் இவரை ஆக்கலை. 3 தடவை ஜெயிச்சார் எம்ஜிஆர் பேர், 77, 80, 84. ஒரு தடவை கூட எம்ஜிஆர் இவரை இதாக்கலை, அமைச்சராகல. ஜெயலலிதா தான் 91ல் இவர் அமைச்சராக்கலாம். லீடர்ஷிப் குவாலிட்டின்றது லீடர்கள் 2 வகை இருப்பாங்க. ஒரு நிறுவனமே சொல்கிறேன், ஒரு நிறுவனம் இருக்குது, அந்த நிறுவனத்தில் எடிட்டர் இருக்கார். இப்போ உங்கள் நிறுவனம் வச்சுக்கிற எடிட்டர் இருக்கார், அது கீழே 4 சீஃப் சப் எடிட்டருங்க இருக்காங்க. எடிட்டருடைய ஒர்க்குனால சீஃப் சப் எடிட்டரும் நல்லா ஒர்க் பண்ணி பெருசாக தெரிவாங்க. ஆனால் இவங்க எல்லாத்தையும் அந்த எடிட்டர் இல்லைன்னா ஒன்றும் நடக்காது. அதில் 2 பேர் வெளியில் வேலைக்கு போகிறாங்க. அதில் நல்ல ஒரு ஆளுமை மிக்கவர் இன்னொரு இடத்துல போய் அவர் ஒரு எடிட்டராக தயாராகிறார். இன்னொருத்தர் அந்த இடத்துல போய் அவரால் சோபிக்க முடியாது. என்ன காரணம்னா, அவர் இவ்வளோ நாளாக இருந்தது வந்து அவருடைய நிழல்ல அவர் சொன்னதை அவர் செஞ்சிருந்தார். இவராக வேற, இவரையும் மீறி ஒரு கிரியேட்டிவிட்டியாக நம்ம பண்ணலாம் அப்படின்னா வரல. ஆனால் இன்னொருத்தர் சொன்னதே செஞ்சார், அனுபவத்தையும் வாங்கிட்டாரு, அவருடைய கிரியேட்டிவிட்டியை காமிச்சு இன்னொரு இடத்துல அவர் பெரிய ஆளாக இருக்கார். சில டைம்ல குருவே மிஞ்சிடுவாங்க. இது தலைமை பண்புன்னு நம்ம சொல்லுவோம். இதில் நான் சொன்ன ரெண்டாவது வகை தான் sengottaiyan. அவரு ஜெயலலிதா கிட்ட இருந்தார், எம்ஜிஆர்ட்டெல்லாம் ரூட்டு போடல, ஜெயலலிதாட்ட ரூட்டு போட்டார். இன்னைக்கு ரூட்லாம் யாரும் போடுறதில்ல, நீங்கள் நான் கூட போட்டுடலாம், கூகுள் வச்சு கூகுள் மேப் வச்சு போட்டுடலாம். அந்த டைமில் அது ஒரு பெரிய விஷயமா இருந்தது. மற்றபடி அவர் மாவட்டத்தை தாண்டி பெருசாக இது கிடையாது. ஏன் அவர் தொகுதியை தாண்டி கூட பெருசாக இல்லை. ஆனால் sengottaiyan மினிஸ்டர் அப்படின்றப்ப எல்லாருக்கும் தெரியும்ல, அந்த வகையில் ஒரு அமைதியான மனிதர், யாரு கெடுக்கிறேன்னு நினைக்க மாட்டார், ஒரு நல்ல மனிதர், அந்த ஒரு பேர் அவர்கிட்ட இருக்கு. ஆனால் ஒரு அக்ரெசிவ் லீடரா அப்படின்னா அது கிடையாது. இவர் பீரியட்லேயே ரொம்ப ஜூனியரு வந்த எஸ்பி வேலுமணி லெவல் கூட இவர் இல்லை. இன்னைக்கு எஸ்பி வேலுமணி நினைச்சா கொங்கு மண்டலத்தில் ஒரு 10 எம்எல்ஏ சீட்டை கண்ட்ரோல் பண்ண முடியும், உண்டா இல்லையா? அடுத்த மாவட்டத்தில் கூட பண்ண முடியும். ஆனால் இவரால் அதை பண்ண முடியாது. ஏன்னா எஸ்பி வேலுமணி இறங்கி அடிப்பாங்கல்ல, ஃபீல்டுலேயும் இறங்கி பண்ணுவாங்கல்ல, இவர் அந்த மாதிரி பண்ண மாட்டார். அதனால ஒரு பேர் இருக்கு, அதில் யாருப்பா எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்காருப்பா அப்படின்னு. அது ஒரு பார்ட்டியை போயிட்டு இயக்கி கொண்டு வர்ற மாதிரி இது இருக்காது. இப்போ நீங்கள் ஒன்றுன்னு சொன்னீங்க, 2016க்கு பிறகு தொடர் தோல்வி கிடையாது. 2019 பெரும் தோல்வி. யார்? டிஎம்கே கூட்டணி 38 இடம் ஜெயிக்கிறாங்க. ஒரே ஒரு தொகுதி ஓபிஎஸ் அவரே அவருக்காக அவர் பையனை ஜெயிக்க வைக்கிறதுக்கு வச்சுக்கிறார். 38 1, 50%க்கு மேலே ஓட்டு. இவங்க 20 சில்லற. யாரு? என்டிஏ. 2021 சட்டசபை தேர்தலில் இதை அப்படியே நகர்த்திட்டு போயிருந்தா அவர்கள் 200 சீட்டுக்கு மேலே ஜெயிச்சிருப்பாங்க. இவங்க வெறும் 20 சீட்டை அப்படி ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் நடந்தது என்ன? 20 சில்லறையிலிருந்து 39% இவர்கள் 50 சில்லறையிலேருந்து 45, 5-6% தான் வித்தியாசம். சீட்டு 75 சீட்டு. ஏடிஎம்கே தோத்தப்ப ஜெயலலிதா இருந்தப்ப கூட 60 66 சீட்டு தான். 63 என்னமோ தான். இவர் பீரியடில் 66 67 சீட்டுக்கு மேலே ஜெயிக்கிறார். கூட்டணி 75 ஜெயிக்குது. அதெல்லாம் வெற்றி தானே. 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே இவர்கள் 39, அவங்க 0. ஆனால் இவர்கள் என்ன பண்ணாங்க? அதுக்கு முன்னாலேயே இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, இவங்களை உடைச்சாதான் முடியும், நம்ம ஜெயிக்க முடியும். அதற்கு அண்ணாமலை போன்றவரை பயன்படுத்தி கூட்டணியை உடைக்கிறாங்க. அதனுடைய பலன் என்ன? உங்களுக்கு 15 தொகுதி வரைக்கும் இவர்கள் வெற்றி இழக்கிறாங்க. அது ஜெயிச்சிருக்கணும். இப்போவும் போய் நீங்கள் தேர்தல் ஆணையம் இதில் போய் பாருங்க, விருதுநகர், தருமபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், இந்த மாதிரி பல தொகுதிகளில் என்டிஏ கூட்டணி ஜெயிச்சிருச்சு. ஆரம்பத்துலேருந்தே ஒற்றுமையாக இருந்தால் 15 13 தொகுதி அதில் ஜெயிச்சிருக்காங்க. இப்போ இருக்கிறத கூட்டினால 13 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. ஆரம்பத்துலேருந்தே இவங்க இருந்திருந்தாங்கன்னா 15லேருந்து 20 தொகுதி ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ பெருவெற்றிலாம் அவங்க கிடைச்சிருக்காங்க. இப்போ சொல்லுங்கள், இந்த கூட்டணி பலகீனமானதா?
எடப்பாடி அவர்கள் வந்து கரூர் விவகாரத்துல வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் பண்ணார். விஜய்க்கு எல்லாரும் கைவிட்ட நிலையில எடப்பாடி அவர்கள் சப்போர்ட் பண்ணாரு. கொடி பறக்குதுனால சொன்னாங்க. தவெக எடப்பாடி கூட்டணி உறுதியாகிற நிலையில இருக்கிற மாதிரிலாம் வந்துச்சு தகவல்கள். இந்நிலையில வந்து sengottaiyan ஐ வந்து தவெக சேர்த்து நிலையில இந்த கூட்டணி அவ்வளவுதான் கிளைமேக்ஸ் டச் எட்டிருச்சுன்னு நினைக்கிறீங்க.
2 அசம்ஷன்ஸ். ஒன்று, கரூர் இவங்க வந்து அங்கிள் தொட்டுப்பா சீண்டிப்பார்னா பேசியிருந்தார்ல விஜய். கரூர் சம்பவத்துக்கு பிறகு இந்த கட்சி எவ்வளோ இவங்களுடைய ஸ்டஃப்புன்னு தெரிஞ்சது. சின்ன அடி, ஒரு ஆக்சிடென்ட், அதுக்கு இவர் பேட்டி கூட கொடுக்காம ஓடி போய் ஒளிஞ்சார். பொதுச் செயலாளர் காட்டுக்குள்ளே போய் ஒளிஞ்சினார். 15 நாள் வெளியே வரல. இன்னொரு நிர்வாகி ப்ரொபகண்டா செக்ரட்டரி டெல்லிக்கு ஓடிட்டார். இன்னொருத்தர் அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டார். இப்படி 2 மாவட்ட செயலாளர் மட்டும் தைரியமாக அரெஸ்ட் ஆகுறாங்க. அந்த 2 மாவட்ட செயலாளர் வீட்டில் போய் பார்த்து ஆறுதல் சொல்றதோ, இல்லை அவரை ஜெயிலில் போய் மனு போட்டு பார்க்கறதோ, மற்ற 120 மாவட்ட செயலாளருக்கு தைரியம் இல்லை. கரெக்டா? கரூர் மக்கள்கிட்ட விஜய் போக முடியாது, போனால் சிக்கலுன்னு சொன்னாங்க. மற்ற மாவட்ட செயலாளர்கள்லாம் அங்கே போய் உதவி பண்ணிருக்கலாம், அதான் பண்ணிருக்கலாம், கட்சியை கட்டளையிட்டுருக்கலாம். எதுவுமே செய்யாமல் ஒரு மாதம் முடங்கி போயிருந்தாங்க. நீங்கள் யார், நீங்கள் எப்படி இயங்குறீங்கன்றது நல்லா போகும்போது கிடையாது. ஒரு கஷ்டம் வர்றப்போ தான் நீங்கள் எப்படி இயங்குறீங்க. இந்த கட்சி ஆய்வுன்னு சீன் போட்டாங்க. ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் ஓடி போயிட்டாங்க. அந்த சின்ன பிரச்சனைக்கு நைட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. இவர் தான் கொலை குற்றவாளின்ற ரேஞ்சு கொண்டு போகிறாங்க. இவர் சினிமாக்காரர் தானே, ஆக்சிடென்ட் பண்ணால் கூட அது ஆக்சிடென்ட் கேஸுக்கும் கொலை கேஸுக்குமே வித்தியாசம் தெரியாதவங்க. காரை கொண்டு போய் இடிச்சிட்டால தலைமறைவாயிடுவாங்க. அருண் விஜய் அவர் ஒரு காரில் குடிச்சிட்டு போதையில் போலீஸ் வேன் மேலே மோதிட்டார். அது ஒரு ஆக்சிடென்ட் கேஸ். அந்த கேஸுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா டிடி கேஸ் போட்டுருவாங்க, லைசன்ஸ் ஒரு 6 மாதம் சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
இவர் தலைமறைவாயிட்டார். அப்புறம் டிசி ஃபோன் பண்ணி வரலன்னா ரிமாண்ட் பண்ணிட்டு பிறகு வந்தார். அது மாதிரி ஜெயின்னு ஒரு நடிகர் இருக்காங்க, அவரும் இன்னொரு நடிகரும் போய் அடையார் பாலத்தாண்ட ஒரு செவரில் மோதிட்டாங்க. இது ஒரு சேஃப் டிபி கேஸ் தான். அதுக்கு அவரும் தலைமறைவாகி அப்புறம் இது பண்ணி ஜட்ஜி கூப்பிட்டு திட்டி விட்டு இது பண்ணாங்க. சினிமாக்காரங்க ஒரு இது சொல்கிறேன், அவன் சினிமாவில் வேணால் பயங்கரமாக பேசுவாங்க, மயிலா அப்படி இப்படின்னு நீதி போயிட்டு பேசுவாங்க. ரியல் லைஃப்பில் அப்படிலாம் கோர்ட்டு நடக்காது. ஆனால் ரியல் லைஃப்னு வரும்போது இவங்க அது அந்த மாதிரி இவர்களுக்கு இது காலையில் அவ்வளோ பிரச்சனை ஆகுது. நைட்டு ஏறி அடிக்கிறாங்க. ஒருத்தர் போய் அதை அழுகுறாரு, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுன்னு சொன்னான்டா கேட்கலடா அப்படி இப்படின்னா. நைட்டெல்லாம் பார்த்தா விஜய்க்கு எதிராகவே நரேட்டிவ் போய்கிட்டு இருக்கு. காலையில் எடப்பாடி வர்றாரு, எல்லா மீடியாவும் போகுது. என்ன சொல்லுது, இவரும் அடிக்க போகிறாரு, இதோட விஜய் தொலைஞ்சார்ன்ற மாதிரி அப்படியே மாற்றி விட்டார். ஏங்க அவர் இப்ப இருக்கிற மனநிலையில் எப்படிங்க பேசுவார்?
இல்ல, அங்க நியாயத்துக்காக பேசினார் நினைக்கிறீங்களா, ஒரு கூட்டணிக்காக அவர் வலை போட்டார் அப்படிங்கிற மாதிரி தான்?
பொதுவாகவே நீங்கள் அவர் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், அரசியல் தெரிஞ்சவர். பொதுவாக இப்போ நாங்களே கூட என்ன நினச்சோம், யோ என்ன அவர் வந்தாலும் நம்ம சொல்ல சொல்ல கேட்கல, ரோட் ஷோ வந்தார், லேட்டாக வந்தார். ஆனால் அவ்வளோ ஜனம் காலிலேருந்து கூடுதுன்னா க்ரௌட் மேனேஜ்மெண்ட் பண்ணணும்ல. போலீஸ் தானே அதுக்கு பொறுப்பு இருக்குது. போலீஸு கலைச்சி விடணும், இதில் வட வரணும் திரும்பி போகணும்னு சொல்லியிருக்கணும். இல்லாட்டி அந்த சைடு அவங்களுக்கான வெளியேறதுக்கான வழிகளை ஏற்படுத்திருக்கணும். இதெல்லாம் வந்து போலீஸ் உடைய இதுவும் இருக்குல்ல. அப்போ தப்பு ரெண்டு சைடும் இருக்குது. விஜய் மட்டும் எப்படி காரணம் பண்ணணும்னு தான் எங்களை போன்றவருடைய வாதம். இதை தான் எடப்பாடியும் பேசினார். ஒரு முதலமைச்சராக போலீஸ் துறை கையில் வச்சிருந்தவர் க்ளீனாக அடிக்கிறாரு. அரசுக்கு பொறுப்பு இல்லையா, காவல்துறை பொறுப்பு இல்லையான்னு. இன்னும் ஒரு படி மேலே போய் அண்ணாமலை காவல்துறையிலேயே ஐபிஎஸ்ஸாக இருந்ததுனால க்ரௌட் மேனேஜ்மெண்ட் என்னன்னு தெரியுமா, நீங்கள் என்ன பண்ணீங்கன்றாரு. ஆக்சுவலாக அதில் அதான் வருது. அங்கே போன ரிப்போர்ட்டர்லேருந்து எல்லார்ட்டையும் பேசணும்னு தான் சொல்கிறாங்க. சார் அந்த சைடு ரைட் சைடில் கலைஞ்சி போகிறது பெரிய இடத்த பைக் பார்க்கிங் போட்டு சுத்தமாக இது பண்ணிட்டாங்க. ரோடு சென்ட்ரல் மீடியனில் முழுசும் தட்டி வச்சுட்டாங்க சார். அந்த சைடு வர வேண்டிய வண்டி இந்த சைடு வருது, ஜனங்க நிற்கிறாங்க, வண்டியை கொண்டு உள்ளே சுடணும்னா தண்ணி கழிச்ச மாதிரி பெரிய நெரிசல் சார். அப்போ இதெல்லாம் யார் தடுத்துருக்கணும்? காவல்துறைக்கு அதில் பங்கு இருக்குது, விஜய்க்கும் பங்கு இருக்கிறது. ஆனால் விஜய் தான் காரணம் அப்படின்னு. ஆனால் பொதுவாக இந்த மாதிரி நடந்துச்சு, ஸ்டாம்பேட் நடந்துச்சுன்னா ஒரு கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கிற எஸ்பி டிஎஸ்பி எல்லாம் சஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா நீ என்ன பண்ண, 41 பேர் உயிர் போயிருக்கு. விஜயை நாங்கள் காரணம் சொல்லிக்கிறோம் அரசியல். ஆனால் நிர்வாகத்து ரீதியாக நீ என்ன பண்ண, உன்னோட நிர்வாக திறமையின்மைன்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. ஆனால் அது எதுவுமே பண்ணல. இவங்க கொடுத்த பேட்டி தான் விஜய் காப்பாத்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அந்த நேரத்தில் விஜய் உங்க ரொம்ப பயந்து போய் என்டிஏ கிட்ட பேசுகிறாரு, எனக்கு சிபிஐ விசாரணை வேணும். அந்த பேச்சுவார்த்தை தான் கூட்டணி பேச்சுவார்த்தை. நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தை போகுது. இப்போ எல்லாம் முடிஞ்ச உடனே சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிடுது. இவர்களை கண்டிக்கிறாங்க. நல்லா ரிலாக்ஸ் ஆகிறாரு விஜய். அப்போ தான் ஓடி போன டீம்லாம் வருது. அதில் சிலது ஸ்லீப்பர் செல்லு, டிஎம்கே ஸ்லீப்பர் செல்லு. அவங்களும் என்ன சொல்கிறாங்க, நம்ம தனியாக நிற்போம், தனியாக நிற்கணும் அப்படின்றப்போ விஜய்க்கு இந்த இந்த mind upset, up and down mind வருது, எடுப்பார் கைப்பீடு. உடனே அவர் வந்து tvk dmk போட்டி அப்படின்னு மறுபடியும் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் நீங்கள் ஒன்ஸ் என்டிஏ கூட ஆரம்பிச்சிட்டீங்க பேச்சுவார்த்தை, அவர்கள் இனி உங்களை விட மாட்டாங்க, பேச்சை நடத்துவாங்க. இதில் ரெண்டாவது நீங்கள் கேட்டீங்களே, sengottaiyan வந்தது மூலியமாக இந்த பேச்சுவார்த்தை முழுதும் தலைப்படுகிறதா? நான் கேட்குறேன் சொல்லுங்கள். sengottaiyan அதிமுகலேருந்து வெளியேற்றப்பட்டாரா, இல்லை நேராக அதிமுகலேருந்து இங்கே வந்தாரா? ஏன் வெளியேற்றப்பட்டார்? ஒரு கட்சிக்குள்ள கட்சி ஜனநாயகம்னு ஒன்று இருக்குது. இவர் கட்சி தலைவர், மூத்த தலைவர். இவர் அதெல்லாம் மீறி வெளியில வந்து பேட்டி கொடுக்குறாரு, கட்சி தலைமைக்கு எதிராக பேட்டி கொடுக்குறாரு, கெடு விதிக்கிறார். இது வந்து ஜனநாயகமற்ற செயல். இப்படி யார் நடந்தாலும் கட்சி நடவடிக்கை எடுத்துரும். அப்போ இவர் மேலே நடவடிக்கை எடுக்கிறாங்க. என்ன அது கட்சி பொறுப்புகளை முட பிடிக்கிட்டு விட்டுறா.
கட்சி பிரச்சனை உண்டான
உட்கட்சி பிரச்சனையை கட்சிக்குள்ளே தான் பேசணும். டிஎம்கேல பிரச்சனை, உதயநிதியை முன்னாடி கொண்டு வராங்க, துரைமுருகனும் பிடிக்கல. அதை கட்சிக்குள்ளே பேசணும், இல்லை கம்முன்னு இருக்கணும். நீங்கள் ப்ரெஸ் மீட் வச்சு
முன்னாடி எடப்பாடி அவர்கள்ட்ட எல்லாரும் பேசினதாகவும்
ஏங்க உன்னை புரிஞ்சுக்கிங்க, கட்சி நடைமுறைன்றது ஒவ்வொரு கட்சிக்கும் எல்லா கட்சிக்குமே ஒரு நடைமுறை இருக்குது. கட்சி பிரச்சனை என்ன இருந்தாலும் கட்சிக்குள்ளே தான் பேசணும். வெளியே வந்து நீங்கள் பேசவே முடியாது. பேசுனீங்கன்னா கட்சி விரோத போக்கு, உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ உதயநிதி இருக்காரு, அவர் துணை முதல்வராக என்னை தொடர்ந்து அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு துரைமுருகன் வந்து வெளியே பேசினா தான் அவர் மேலே நடவடிக்கை வரும். நீங்கள் ஏன் உள்ளே பேசுகிறேன்னு கேட்பாங்க. எல்லா கட்சியிலையும் உண்டு, எல்லா கட்சிக்கும் உண்டு. அப்போது இவர் மேலே நடவடிக்கை வருது. என்ன நடவடிக்கை? கட்சி விடலாம் நீக்கல, பொறுப்பு பிடிங்கிட்டு விடுறாங்க. இன்னொன்று, கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவரோட தொடர்பு வைத்த கொள்ளக்கூடாதுன்னு வரும் பாருங்க அந்த அறிக்கையெல்லாம். நீக்கப்பட்டவரோட இவர் தொடர்பு வைக்கிறார். இது எல்லாமே அண்ணாமலை ஆப்ரேஷன். டிஏ ஏடிஎம்குள்ள ஒரு இது பண்ணணும். அண்ணாமலைக்கு என்ன, இந்த கூட்டணி ஒட்டா அது ஜெயிச்சிட்டா நைனா நாயர்னு பேர் போயிடும், நம்ம நான் அவர் அந்த இதுக்கு. அப்போ என்னன்னா இவர் அதை மாற்றுறாரு அந்த சதி வலையில். இவர் போய் ஓபிஎஸை பார்க்குறாரு, டிடிவியை பார்க்குறாரு. இது வந்து மேலும்
இல்ல இங்க ஒரு கொஸ்டின் எழுது. அப்ப இருக்கும்போது டெல்லிக்கு அவர் போறாரு. அப்ப வந்து பாஜக வந்து அவரை வச்சு எடப்பாடிக்கு எதிராக காய் நகர்த்துற மாதிரி சொல்றாங்க.
அதை தான் நான் வந்து அடுத்த பாயிண்ட் அதான் வரப்போகிறேன். அப்போ இவர் இந்த வேலையை பண்ணுறாரு. இன்னொன்று என்ன சொல்கிறாங்கன்னா, டெல்லி மேலிடம் சொல்லி தான் நான் செய்கிறேன். ஒரு கட்சி அதிமுக, அந்த கட்சியுடைய பெரிய தலைவர் கட்சிக்குள்ள பிரச்சனையை வெளியில பேசுறது தப்பு. சரி பேசுறீங்க, பண்றீங்க. ஆனால் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல் பிஜேபி தலைவர்கள் சொல்லி தான் செய்கிறேன்றது நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு கட்சி இன்னொரு கட்சி சொல்லி செய்ய முடியுமா? அது சாதாரண ஆள் சொன்னா கூட நம்ம ஏற்றுக்கலாம். ஒரு கட்சியுடைய மாநில பொறுப்புல இருந்துகிட்டு அவர்கள் சொன்னார்கள், நான் அந்த வேலையை எனக்கு கொடுத்த வேலையை நான் செய்கிறேன்னா, உங்களுக்கு தலைவர் அவங்களா எடப்பாடி பழனிசாமி? கட்சி அமைப்பு விதி பிரகாரம் உங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர்.
உங்களுக்கும் பிஜேபிக்கும் கூட்டணி மட்டும்தான். அந்த தலைவர்கள்ட்ட நீங்கள் இப்போ தொடர்பு வச்சிங்க, என்னென்ன பண்ணீங்க. ஆனால் அந்த தலைவர்கள் சொல்கிற வேலையை நீங்கள் எப்படி பண்ண முடியும்? அப்படியே ரகசியமாக பண்ணாலும் யாரோ பொதுவில் சொல்லுவானா, இதுதான் sengottaiyan, இப்போ நான் வரேன், இவர் சேர்றதுனால எப்படி கூட்டணிக்கு ஆகுமோ? அது ஒரு இது. ஏடிஎம்கேல இருந்து மாநில தலைவராக இருந்து நீண்ட அனுபவம் இருந்த ஒருத்தரே பிஜேபி தலைவர் சொன்னாங்க நான் வேலை செய்கிறேன்னு குழந்தை மாதிரி சொல்கிறாருன்னா, ஏன் அந்த பிஜேபி தலைவர்கள் தாவேகாட்ட போய் ஜாயின் பண்ணுங்க, நாங்கள் சொல்கிற அசைன்மெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது? ஏன் இவர் பிஜேபியுடைய ஸ்லீப்பர் செல்லாக இருக்கக்கூடாது? அதுக்கு இன்னொரு காரணம் சொல்கிறேன். இவர் நேற்று அந்த சேர்ற அன்னைக்கு காலையில் 2 பேர், முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் சந்திச்சு பெரிய ஆஃபர். அண்ணாங்க எவ்வளோண்ணா? டபுள்ண்ணா. அண்ணா இன்னும் பண்ணிக்கலாம்ண்ணா, இன்னும் என்னென்ன பண்ணலாம் பண்ணிக்கலாம் வாங்கண்ணா. முடியாது, இங்கே தான் போகிறோம். என்ன தாவேகா நான் எழுதி வச்சிருக்குது, உங்களுக்கு தேவை நல்ல ஆஃபர் தான் போக போகிறீங்க. அந்த ஆஃபரையும் மீறி போகிறீங்கன்னா அப்போ உங்களுக்கு எப்படி அதிமுக உள்ள ஒரு அசைன்மெண்ட் கொடுத்தாங்களோ அந்த மாதிரி அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நீ போய் தாவேகால ஜாயின் பண்ணுங்க, பார்த்துக்கலாம், ஒன்று பேசி என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வா, இல்லை நாங்கள் சொல்கிறோம் இதெல்லாம் பண்ணு. ஏன்னா அவங்களுக்கு இங்கே உள்ள லிங்கே இழுக்க முடியல. இப்போ அவங்களுக்கு ஒரு ஆள் வேணும்ல. இவங்களும் பாருங்களேன், பாஜக தலைமை சொல்லி தான் அதிமுகக்குள்ள இந்த குளறுபடி வேலைலாம் பண்ணேன்னு ஒத்துக்கிறாரு. அப்போ இவர் பாஜகவுக்கு இப்படி நெருக்கம் தானே அர்த்தம், கரெக்டா? ஏங்க இவருடைய கட்சி எதுங்க? ஏடிஎம்கே தானேங்க. அப்போ ஏடிஎம்கேல இருக்கிறவரு தன் கட்சிக்கு விரோதமா பாஜக தலைமை சொல்லி தான் நான் வேலை பண்ணேன்னு சொல்றாருன்னா, பாஜக தலைமை ஏடிஎம்கே விட இவர் பாஜக தலைமை கூட நெருக்கம் தானே அர்த்தம். அப்படிப்பட்ட ஒருத்தரை கட்சிக்குள்ள சேர்த்துக்கிறீங்க, எப்படி சேர்த்துறீங்க? நாளைக்கு உங்க கட்சியில இதே மாதிரி பண்ணா என்ன பண்ணுவீங்க?